பூம்புகார் எப்படி உருவானது? இந்திர விழா ஏன் கொண்டாடப்பட்டது? அது ஒரு சித்திரை மாதத்தின் பௌர்ணமி நாள். அன்றைய காலை பொழுதில் தமிழகத்தின் ஒவ்வொரு மூலையிலும் ஒரே பரபரப்பாக இருக்க, பல்வேறு வீடுகளில் அலங்கரிக்கப்பட்டு இருக்க, ஒரு பக்கம் தெருக்கள் தூய்மைப்படுத்தப்பட்டு மிகப்பெரிய கோலம் போடப்பட்டிருந்தது. தூரத்தில் கோவில் மணி ஒலிக்க அர்ச்சகர்கள் தங்கள் கடமைகளை செய்ய ஆரம்பித்தார்கள். அதே சமயம் உழவர்கள் தங்கள் வயல்களை நோக்கி வேகமாக செல்கிறார்கள். ஒவ்வொரு விவசாயியின் கண்களிலும் ஆழ்ந்த நம்பிக்கை ஒளி தெரிகின்றது. மற்றொரு பக்கம் பெண்கள் ஆற்றங்கரையில் கூடி பாடல் பாடுகிறார்கள். அவர்களுடைய குரல்களில் ஏக்கமும் எதிர்பார்ப்பும் இருக்கிறது. ஊரின் மைய பகுதியில் ஒரு பொன் மூங்கில் கம்பம் நிறுவப்பட்டு அதன் மீது பட்டு துணி சுற்றப்படுகிறது. மக்கள் கூட்டம் திரண்டு வர அவர்கள் கண்களில் நம்பிக்கையும் பக்தியும் முழுமையாக இருக்கிறது. பிறகு மக்கள் கூட்டம் வானத்தை நோக்கி கைகளை உயர்த்தி அனைவரும் குரலும் ஒன்றுபட்டு பெருத்த குரலாக ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறார்கள். இந்திரன் எங்கள் வயல்களை வளப்படுத்து என்று சொல்கிறார்கள். வானத்தில் பறவைகள் கூட்டம் கூட்டமாக பறக்கின்றனர். அவற்றின் சிறகடிப்பு ஒலி காற்றில் கலக்கிறது. இதுவரை நான் சொன்னது நிகழ்வல்ல, ஒரு விழா. அதுவும் வெறும் விழா கிடையாது, இது ஒரு வாழ்க்கை முறை. இதுதான் தமிழர்கள் சங்க காலத்தில் கொண்டாடிய இந்திர விழா. வரலாற்றை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். நமது இலக்கிய வரலாற்றில் சங்க காலம் ஒரு பொற்காலமாகவே கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் தமிழர்களின் வாழ்க்கை முறை, பண்பாடு, அவர்களின் ஆழமான நம்பிக்கை இவற்றையெல்லாம் தாண்டி சமூக அமைப்புகள் பற்றிய பல்வேறு தகவல்கள் சங்க இலக்கியம் வழியாக நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. அவற்றில் ஒன்றுதான் சங்ககால தமிழர்கள் மிக முக்கியமாக மன விழாவாக கொண்டாடிய இந்திர விழா. மருத நிலத்தின் தெய்வமாக வணங்கப்பட்ட இந்திரனை போற்றுவதற்காக இந்த விழா நடத்தப்பட்டது. மருத நிலம் என்பது வயல்களையும் வயல் சார்ந்த பகுதிகளையும் குறிக்கும். இந்த நிலப்பகுதியில் வாழ்ந்த மக்களிடையே மிக முக்கிய தொழில் உழவு, அதாவது விவசாயம். இந்திரன் மழையின் கடவுளாக கருதப்பட்டான். எனவே இந்திரனை வணங்குவதன் மூலம் நல்ல மழை பெய்யும் என்று, அதன் விளைவாக நல்ல விளைச்சல் கிடைக்கும் என்றும் மக்கள் நம்பினார்கள். மக்கள் இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இந்திர விழா தோன்றியது. இந்த இந்திர விழா எப்பொழுது கொண்டாடப்பட்டது என்ற இலக்கிய குறிப்புகள் நம்மிடையே இருக்கிறது. ஆண்டுதோறும் இளவேனில் காலத்தில், குறிப்பாக சித்திர மாதத்தில் பௌர்ணமி நாளன்று இந்த விழா தொடங்கும். சிலப்பதிகாரத்தில் உள்ள இந்திர விழா ஊரெடுத்த என்ற வரி இதை உறுதிப்படுத்துகிறது. இந்த காதையின்படி சித்திர மாத பௌர்ணமிக்கு 7 நாட்களுக்கு முன்னர் இந்த விழாவிற்கான முன்னேற்பாடுகள் ஆரம்பமாகும். இந்த விழா மொத்தம் 28 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இதற்கான ஆதாரம் மணிமேகலை காப்பியத்தில் இருக்கிறது. கொஞ்சம் நினைத்து பாருங்கள். ஒன்றல்ல, இரண்டல்ல, மூன்றல்ல, ஏன் ஒரு வாரம் கூட கிடையாது. கிட்டத்தட்ட 28 நாட்கள் இந்த விழாவை மருத நிலத்து மக்கள் கொண்டாடி இருக்கிறார்கள். இவ்வாறு 28 நாட்கள் ஒரு நீண்ட விழாவாக அவர்கள் கொண்டாடுவதின் முக்கியத்துவத்தை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்திர விழாவின் தொடக்கத்தில் கால்கோள் எனும் நிகழ்வோடு ஆரம்பிக்கிறது. இந்த நிகழ்வில் கணுவெளுத்த பொன் மூங்கில் தண்டு நடப்படுவதுதான் இந்த விழாவின் தொடக்கத்தை குறிக்கும் ஒரு சடங்கு.
அன்று ஆரம்பித்த அந்த சடங்கு இன்று வரை தமிழர்களால் பின்பற்றப்பட்டு வருகிறது. இதுதான் மிக முக்கியமான ஆச்சரியமான விஷயம். இன்றளவும் தமிழர்களோடு பெரும்பாலான விழாக்களில் கால்கோள் என்ற ஒரு நிகழ்வு இருக்கும். இந்திர விழாவோடு தொடர்புடைய ஒரு நிகழ்வு என்பதனால் இன்னும் கால்கோள் நட்டாச்சு, திருவிழா ஆரம்பிச்சாச்சு என்ற சொல் வழக்காகவும் இருக்கிறது. இந்திய விழாவின் முக்கிய நோக்கமே மழை பெறுவதுதான். விவசாயத்திற்கு மிக முக்கியமானது மழை. எனவே மழையின் கடவுளாக இருக்கும் இந்திரனை நோக்கி நல்ல மழை பெற வேண்டும், விவசாயத்தை தழைக்க வேண்டும், நாடும் நாடு மக்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நாட்டின் முதுகெலும்பாக இருக்கும் விவசாயத்திற்கு தேவையான மழையை பெறுவதற்காக இந்திரனை நோக்கி இந்த விழா எடுக்கப்பட்டது. இதுதான் இந்த விழாவின் முக்கிய நோக்கம். மேலும் மணிமேகலை சீத்தலை சாத்தனார் சொல்லியிருக்காரு, இந்திர விழாவை ஒரு சாந்தி பெருவிழா என குறிப்பிடுகிறார். சீவக சாந்தி செய்தரு நன்னால் என்ற வரி மூலம் பசி, நோய், பகை போன்ற துன்பங்களிலிருந்து விடுபட வேண்டி இந்த விழா கொண்டாட்டத்தை நம்மால் அறிய முடிகிறது. இந்திர விழாவில் பல்வேறு நிகழ்வுகள் இருக்கும். இவை மக்களிடையே மகிழ்விக்கவும் ஒற்றுமையை வளர்க்கவும் அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் உதவியாக இருந்திருக்கிறது. இந்த விழாவில் இருக்கும் கால்கோள் விழாவின் தொடக்கத்தை குறிக்கும் ஒரு சடங்கு. தெய்வ வழிபாடு, இந்திரனுக்காக சிறப்பான பூஜை மற்றும் வழிபாடுகள் இருக்கும். கலை நிகழ்ச்சிகள், இசை, நடனம், நாடகம் போன்ற கலை நிகழ்ச்சிகளும் இருக்கும். அடுத்து பல்வேறு பாரம்பரிய விளையாட்டுகளும், அடுத்து சிறந்த உணவு வகைகள் தயாரித்து விருந்து வைத்து, கடைசியாக கந்திச்சாலை, அதாவது விழாவின் போது விருந்தினர்கள் தங்குமிடம் போன்ற நிகழ்வுகள் அடங்கியது தான் இந்த இந்திர விழா. இந்த இந்திர விழா என்பது ஒரு மதம் சார்ந்த நிகழ்வாக மட்டும் இல்லாமல் ஒரு சமூக நிகழ்வாகவும் இருந்திருக்கிறது. பல்வேறு சமூகங்களைச் சேர்ந்த மக்கள் ஒன்று கூடி கொண்டாடி இருக்கிறார்கள். விழாவின் போது வணிகம் செய்தோங்கி பல்வேறு பகுதியிலிருந்து வந்த மக்கள் கலாச்சாரங்களை பகிர்ந்து கொண்டார்கள். கலை வடிவங்கள் ஊக்குவிக்கப்பட்டன. இவ்வாறு தொடர்ந்து நடந்து வந்த இந்திர விழா ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதத்திற்கு பிறகு நடக்கவில்லை. அதை பற்றிய குறிப்பு மணிமேகலையில் உள்ளது. இந்த காலத்திற்கிடையே ஒரு மிகப்பெரிய கடற்கோள், அதாவது சுனாமி ஏற்பட்டிருக்கிறது. இந்த கடற்கோள் காரணமாக புகார் நகரம் அழிவிற்கு உள்ளானது. இந்த அழிவு இந்திர விழாவை மக்கள் மறுத்ததன் விளைவாக நேர்ந்தது என்று அரவாணிகள் கருதுகின்றனர். ஆகவே சிலப்பதிகார காலகட்டத்திற்கும் மணிமேகலை காலகட்டத்திற்கும் இடையே நடந்த இந்த கடற்கோள், அதாவது சுனாமி பற்றிய குறிப்புகள் சங்க இலக்கியத்தில் இருந்திருக்கிறது. இது உண்மையில் நடந்ததா என்பதை பற்றிய ஆய்வு இன்றளவும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. தொல்லியல் மற்றும் புவியியல் ஆய்வாளர்கள் புகார் பகுதியில் பண்டைய காலத்தில் ஏற்பட்டதற்கான சான்றுகளை தேடி வருகின்றனர். ஒருவேளை அந்த மிகப்பெரிய கடற்கோள் ஏற்பட்டதற்கான சான்றுகள் கிடைத்தால் சிலப்பதிகார நிகழ்வும் மணிமேகலை நிகழ்வும் அதோட காப்பியமும் உண்மையானது என்பதற்கு சான்றாக அமையும். இதையெல்லாம் தாண்டி அந்த காலகட்டத்தில் இந்திர விழா இருந்ததுக்கான சான்றும் உறுதிப்படுத்தப்படும். பழைய வழக்கங்களையும் பாரம்பரிய நம்பிக்கைகளையும் கைவிடுவதால் ஏற்படக்கூடிய விளைவு குறித்து எச்சரிக்கையாக இந்த இந்திர விழாவை பார்க்கலாம். மேலும் இயற்கையின் கட்டுப்படுத்தப்பட முடியாத அந்த சக்தியையும் கடலின் ஆற்றலையும் இந்திர விழா நமக்கு நினைவூட்டுகிறது. காலப்போக்கில் ஏற்பட்ட பல சமய நம்பிக்கைகளாலும் சமய சமூக மாற்றங்களாலும் இந்திர விழா கொஞ்சம் கொஞ்சமாக நம்மிடமிருந்து மறைந்திருக்கிறது. மணிமேகலையில்தான் இந்திர விழா பற்றிய குறிப்பு உள்ளது. அதே சமயம் மணிமேகலையில்தான் பௌத்த சமயத்தை மக்களிடையே கொண்டு சென்ற நூலாகவும் இருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க, சங்க தமிழர்கள் இந்திரனை ஏன் வழிபட வேண்டும் என்ற கேள்வியும் உங்களுக்கு வரலாம். அந்த அளவிற்கு முக்கியத்துவம் நம்ம தமிழ் மண்ணில் தந்திருக்காங்களா என்ற கேள்வியும் உங்களுக்கு வரலாம். ஒரு விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கணும். நம் புராண கதைகளில் வரக்கூடிய இந்திரன் தேவலோகத்தில் இருப்பான், எப்பொழுதும் பெண்களோட தான் இருப்பான் என்ற எண்ணம் திரைப்படங்கள் வழியாக நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. திரைப்படங்கள் தான் உண்மையான சங்க காலம் வரலாறு என்று நம்பிக்கொண்டிருக்கும் மக்களுக்கு இங்கு இருக்கிறார்கள். அதாவது ஆனாலும் உண்மையான வரலாறு என்பது முற்றிலும் வேறு. இந்திரன் என்ற தெய்வம் தமிழ் நிலத்திலும் இருந்திருக்கிறது, வேதங்களும் காணப்படுகிறது. இந்த அளவிற்கு தமிழ் மண்ணில் கொற்றவைக்கும் முருகனுக்கும் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் முக்கியத்துவம் கொடுத்த நாம அதே அளவுக்கு முக்கியத்துவம் தான் இந்திரனுக்கும் தரப்பட்டிருக்கிறது. இந்திரனை தமிழ் மண்ணில் வணங்கியதற்கு பல்வேறு சான்றுகள் இருக்கின்றன. தமிழகத்தில் கண்டெடுக்கப்பட்ட சிலைகள் மற்றும் நாணயங்கள் இந்திரன் உருவம் காணப்படுகிறது. அரிக்கமேடு அகழ்வாராய்ச்சியில் நமக்கு கிடைத்த நாணயங்கள் மற்றும் கீழடி அகழ்வாராய்ச்சியில் இந்திரனை பற்றிய குறிப்பு இருக்கிறது. சங்க இலக்கியங்களில் அரசர்களை இந்திரனோடு ஒப்பிட்டு சொல்லி இருக்கிறார்கள். மருத நிலத்தின் தெய்வமாக தொல்காப்பியம் இந்திரனை பல பரிமாணங்களில் சொல்கிறது. தமிழர் பண்பாட்டில் இந்திரனை வானத்து அரசன், மழையை தருபவன், செல்வத்தை வழங்குபவன் இவ்வாறெல்லாம் பார்க்கப்படுகிறான். ஆனால் வேதங்களில் இந்திரன் போரின் தெய்வம், மழையை தருபவன் மட்டும் இல்லாமல் பல வேறுபட்ட பண்புகளையும் கொண்டுள்ளான். இலக்கியங்களில் இந்திரன் மக்களுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கிய பங்காகவே வகிக்கிறான். அவன் மழையை தந்து விவசாயிகளுக்கு உதவுவது மட்டுமில்லாமல் வேதங்களில் இருக்கக்கூடிய இந்திரன் தேவர்களுக்கு தலைவனாகவும் அசுரர்களுக்கு எதிராக போரிடுபவனாகவும் இவ்வாறு பல பரிமாணங்களில் இருந்து கொண்டேதான் இருக்கிறான். தமிழர்கள் வணங்கிய இந்திரன் நம்முடைய விவசாயம், பொருளாதாரம், மக்களுடைய நல்வாழ்வு ஆகியவற்றோடு நெருங்கிய தொடர்பு உடையவனாகவும் இருந்து கொண்டேதான் இருக்கிறான். கற்பனை கலந்த கதாபாத்திரமாக இல்லை. இருந்தாலும் இந்திரனை பற்றிய பல்வேறு ஆய்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கிறது. வேதங்களுடைய முக்கிய கடவுளாகவும் வடநாட்டில் இந்திரனாக கருதப்படுகிறான்.
இந்திரன் என்ற பெயரும் தமிழ் பெயர் கிடையாது. ஆகையால் இந்த பெயர் மாற்றம் தமிழில் எப்படி வந்தது என்பதற்கான எந்தவித ஆதாரமும் நம்மிடம் இல்லை. தமிழ் மற்றும் வேதங்களில் வருகின்ற இந்திரனுக்கு பல்வேறு ஒற்றுமைகள் இருக்கின்றன, வேறுபாடுகளும் இருக்கின்றன. ஒவ்வொரு கலாச்சாரத்திற்கும் ஏற்ப ஒவ்வொரு இடத்திலும் இந்திரனை வணங்கப்படுகிறான். நம்ம தமிழ் மண்ணில் காலப்போக்கில் தேவைகளுக்கு ஏற்ப பண்பாடு மற்றும் கால மாற்றத்திற்கு ஏற்பவும் சைவ வைண சமயங்களின் வளர்ச்சியால் இந்திரனுடைய முக்கியத்துவம் படிப்படியாக குறைந்து கொண்டே சென்று இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் இந்திர விழா முற்றிலும் மறைந்து விடவில்லை. சில இடங்களில் இன்னும் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. அதுவும் தமிழர்களால் கொண்டாடப்படுகிறது. நாகப்பட்டினம் மாவட்டம் பூம்புகாரில் உள்ள கொற்றவை பந்தலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் பௌர்ணமி அன்று இந்திர விழா தொடங்கி 3 நாட்கள் நடக்கிறது. இதையெல்லாம் தாண்டி உலகம் முழுக்க வியந்து பார்ப்பது இலங்கையில்தான். இலங்கையின் வல்வெட்டுத்துறையில் உள்ள முத்துமாரியம்மன் கோவிலில் 15ஆம் நாள் திருவிழாவான தீர்த்த திருவிழாவை இந்திர விழாவாக கொண்டாடுகிறார்கள். இவ்வாறு இந்திர விழா சங்ககால தமிழர்களோடு வாழ்வியலில் ஒரு முக்கிய அம்சமாக இருந்து கொண்டே இருக்கிறது. வெறும் மழைக்கான நிகழ்வாக மட்டும் இல்லாமல் சமூக கலாச்சார பொருளாதார நிகழ்வாகவும் இந்திர விழா இருந்து இருக்கிறது. இது இனி சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமி, அதாவது சித்ரா பௌர்ணமி என்றால் உங்களுக்கு கண்டிப்பாக இந்திர விழா தான் நினைவுக்கு வரும். சங்க தமிழர்களின் அந்த மாபெரும் விழா உங்கள் கண் முன்னே வரும்.